எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் அதில் ஐந்தாவது வசனம், அதில் நடுப்பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார் அப்படி என்று இருக்கிறது. அவர் அதை காத்து தப்பு பண்ணுவார் என்று நீங்கள் ஒரு வேளை நினச்சி கொண்டு இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்தது, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எல்லா காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறீங்க அவ்வளவுதான் முடிந்தது என்று நீங்கள் நினைக்கிறீங்க. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். அதாவது, என் ஜனமாகிய இஸ்ரவேலினிடத்தில் போய் சொல்லுங்கள், அதன் போர் முடிந்தது என்று ஒரு பக்தன் சொல்லுகிறான். அதே போல தான் உங்களுடைய நாட்களுக்கும் உங்களுடைய போராட்டங்களுக்கும் முடிவு வருகிறதுக்கு ஒரு நாட்கள் உண்டு. அந்த நாட்கள் வரும் வரைக்கும் கர்த்தர் உங்களை காத்து கொண்டே இருப்பார். அந்த காத்து கொண்டே இருப்பார். உங்களை வந்து ஆண்டவர் வந்து யாரு கூடயும் வந்து கை கோர்த்து நீங்கள் தலை குனிந்து வெட்கப்பட்டு போயிற மாதிரியே எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்காது. எப்போதும் கொஞ்ச நாட்கள் அப்படியே போராடி கொண்டே இருப்பீங்க. என்ன செய்ய ஏது செய்ய, ஐயோ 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 என்று எப்போதும் ஒரு வேதனையோடையே நீங்கள் நடந்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதற்கப்புறம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து விடுவார். ஏன்னா நீங்கள் ஆண்டவருக்காக காட்டுகிற வைராக்கியத்தையும் அன்பையும் தேவன் புரிந்து கொண்டு தேவன் உங்களுக்காக அற்புதம் செய்வார். நீங்கள் ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் அதை காத்து தப்ப பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தப்ப பண்ணுவேன் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு பிரச்சனை வரப்போது, அதில் நம்மளுடைய வாழ்க்கை முடிந்து போக போகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். இதில் தப்பிக்க வழியிலேயே நினைக்கிறோம். அதுலேருந்து தப்பிக்கிறது தான் ஆண்டவர் அருளிச்சார். எனக்கு தெரிந்த ஒரு நல்ல சாட்சி, ஒரு ஒரு பிராமண குடும்பத்தில் ஒரு பிறந்த ஒரு சகோதரி, அவங்க வீட்டில் பயங்கரமான இது பிராமண இந்து லோகங்கள் எல்லாம் பேசி அவ்வளோ இது. அந்த பொண்ணு காலேஜில் போய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால ஆண்டவர் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு. அவள் ஒரே ஒரு முடிவு பண்ணியிருந்தான், ஆண்டவனே என் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் பார்த்துட்டேன், எல்லா சந்தோஷத்துக்காட்டிலையும் உங்களுக்கு பிரியமாய் வாழ்வதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். அதனால் என் கணவன் மாத்திரம் எனக்கு பிரியமாய் நான் ஆண்டவரை அறிந்த பிள்ளையை மாத்திரம்தான் கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளவோ அவள் பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாள். ஆனால் அவளுக்கு திருமண வயது வரும்பொழுது வீட்டில் பேரண்ட்ஸ் தான் பார்த்து வைக்க முடியும். பேரண்ட்ஸ் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பையன் வந்து அதே இந்து இதில் உள்ள பையனுன்னா அவங்க அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தத்தோடு போய் இது பண்ணுவாள். அந்த பொண்ணு என்ன பண்ணுவான்னா, பைபிள் படிக்க ரொம்ப ஆசையாக இருக்குமா, பாத்ரூமில் போய் டேப்பை திறந்து விட்டு அந்த சத்தத்தில் உட்காந்து ப்ரேயர் பண்ணி பைபிள் படிச்சுட்டு வருவாளாம். அப்படியே ரொம்ப நாள் போய்கிட்டு இருந்துச்சான். திடீர்னு கணவனும் மனைவியும் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வசனத்தை பார்த்து சத்தமாக படிச்சுட்டாங்களாம். படித்தோன்னா ஐயோ பக்கத்தில் கணவர் இருக்காரேன்னு பயந்துட்டாராம். அப்போ திரும்பி அவர் கேட்டாராம், உனக்கு இந்த வசனம்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். தெரியும், நான் அப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்ததாம். ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டாராம். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மனுஷமா, காலேஜுக்கு போனேன், அங்கே ப்ரேயர்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், என் மனைவி இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னு ஆண்டவர் இடத்துல கேட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி நான் இவ்வளோ காலம் இந்த மனைவி என்ன பண்ணுச்சோ அதே இதை தான் கணவரும் பண்ணினாராம். டேப்பை திறந்து விட்டுட்டு பா பாத்ரூமில் போய் தான் ஆண்டவர் ஜெபம் பண்ணாங்களாம். ரெண்டு பேரும் அழுதாங்களாம். ஆண்டவர் சொல்கிறார், அதை காத்து தப்ப பண்ணுவேன். உங்களுடைய ஆத்மாவும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி, எல்லாவற்றையும் கர்த்தர் காத்து தப்பு பண்ணுவார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, வேதனைப்படாதீங்க, மனம் அடிந்து போகாதீங்க. நான் என்ன செய்ய ஆண்டவனே, எவ்வளவு போராட முடியுமோ என் பலத்துக்கு மிஞ்சி நான் போராடிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன செய்ய, வஞ்சகனுடைய வஞ்சனையும் புல் எல்லாமே என்னை வந்து வேதனைப்படுத்துகிறதுன்னு சொல்லி வேதனைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை காத்து உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நான் தப்பு பண்ணுவேன்ப்பா. உனக்கு உண்டான காரியத்தை நான் இன்னும் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் என்னுடைய கரத்தில் தான் இருக்குது. நீ சோர்ந்து போகாத, நீ மனம் அடிந்து போகாத, அதை நான் தப்பு பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவனே. நீர் எங்களுக்கான எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வமானவனே, எங்களை வந்து நீங்கள் பொறுப்பெடுத்து நடத்துகிற தெய்வமானவனே, எங்களுக்காக ஜீவனையே கொடுத்து எங்களை விலைக்கிரயமாய் பெற்றுக்கிற ஆண்டவனே, இவ்வளவாய் அன்பு கூர்ந்த எங்களுக்கு நீர் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்து எங்களை வாழ வைக்கிற தெய்வமானவனே, எங்களை வாழ வைங்கப்பா. எங்கள் பலவீனங்களை மாற்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ உதவி செய். வேதனைகள் நீங்கி சுகமாயிருன்னு சொன்னீங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு வேதனையோடு துக்கத்தோடு ஆண்டவனே நான் என்ன செய்வேன் என்று வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையை மாற்று, சமாதானமாய் வாழச் செய், சந்தோஷத்தோடு வாழச் செய், நிம்மதியாக இருக்க உதவி செய். ஆண்டவனே இந்த பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. போதும் என்று வேதனை தாங்க முடியாமல் போதும் போதும் என்று சொல்கிறாங்க. அந்த வேதனைக்கு ஒரு முடிவை தான். இழந்து போன எல்லாவற்றையும் தாவீது இரட்டந்தனையாய் பெற்றுக்கொள்ளும் அதே போல பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்த சகாயம் பண்ணுங்க. நன்மை நன்மை கேடகத்தினால் முடிசூட்டி கொள்ளுங்க, பாதுகாத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களை ஆண்டவர் காத்து தப்ப பண்ணுவார். நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை காத்து உன்னை தப்ப பண்ணுவேன்ப்பா, உனக்கு எந்த தீங்கும் வராது, உன்னை எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிடுவேன். நீ என்னை நம்பி என்னை பின்பற்றி வா. உன் தேவைகளை நான் சந்திப்பேன், உன் வேதனைகளை நான் மாற்றுவேன், உன் துக்கத்தை நான் மாற்றுவேன், உனக்கு நன்மையாக எல்லாவற்றையும் செய்வேன் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார். நீங்கள் நம்பிக்கை இழந்து போயிட்டீங்கல்ல, இனி என்னத்தை செய்ய ஆண்டவரேன்னு ஆண்டவர் சொல்லுவார். நான் காத்து வச்சிருக்கிறேன், பொறுமையோடு காத்துரு, எல்லாவற்றையும் உன்னுடைய கரத்தில் கொடுத்து நான் ஜீவனுள்ள தேவன், உண்மையுள்ள தேவன் என்பதை நீ அறிந்து கொள்ளும்படி நான் உனக்காக வழிவாசலை திறந்து கொடுப்பேன்னு சொல்லுவார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.